பொது வேட்பாளர் என்ற கருத்துருவம் நூதனமானது, புதுமையானது. இது வழமையான ஒரு தேர்தல் போலது, தேர்தலை போல அல்ல. இது ஒரு வழமையான தேர்தலை போல அல்ல. ஒரு தேர்தலை tamil மக்கள் வித்தியாசமாக அணுகும் ஒரு விதத்தில் போராட்டத்தின் ஒரு புதிய வடிவம் என்று கூறத்தக்க ஒரு விடயம்தான் tamil பொது வேட்பாளர். tamil மக்கள் முழு உலகத்துக்கும் ஒரு நூதனமான போராட்டத்தை காட்டியிருக்கிறார்கள். அதுபோலவே tamil மக்கள் தேர்தல் களத்திலும் ஒரு புதுமையை, ஒரு நூதனமான செயலை செய்ய வந்திருக்கிறார்கள். அதுதான் tamil பொது வேட்பாளர். உலகில் ஜனநாயக களங்களில் தேர்தல்கள் அறிவிக்கப்படும் பொழுது கட்சிகள் அந்த தேர்தலை எதிர்கொள்ளும். ஆங்கிலத்தில் ரியாக்டிவ் என்று சொல்வார்கள். அரசாங்கம் தேர்தலை அறிவிக்கும் பொழுது கட்சிகள் அந்த தேர்தலை இயல்பாக எதிர்கொள்ளும் அல்லது பகிஷ்கரிக்கும். ஆனால் இங்கே அரசாங்கம் ஒரு தேர்தலை அறிவித்திருக்கிறது. அதை tamil மக்கள் ப்ரோஆக்டிவாக என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள், செயல் முனைப்போடு அணுகப் போகிறார்கள். இது முற்றிலும் வித்தியாசமானது. ஒரு தேர்தல் களத்தை ஒரு சிறிய மக்கள் கூட்டம் முற்றிலும் புதுமையாக படைப்பு திறனோடு கையாள்வது என்பது இலங்கை தீவின் தேர்தல் வரலாற்றில் மட்டுமல்ல, tamil மக்களின் தேர்தல் வரலாற்றில் மட்டுமல்ல, இந்த பிராந்தியத்தின் தேர்தல் வரலாற்றிலேயே ஒரு புதிய அனுபவம். இதுபோல தேர்தல்களை முற்றிலும் புதுமையாக அணுகிய சந்தர்ப்பங்கள் இந்த பிராந்தியத்தில் மிக குறைவு. அந்த வகையில் tamil மக்கள் முழு உலகத்துக்கும் ஒரு புதுமையான நூதனமான அனுபவத்தை தந்திருக்கிறார்கள். எப்படி ஆயுத போராட்டம் முழு உலகத்திற்கும் ஒரு நூதனமான முன்னுதாரணம் இல்லாத அனுபவமாக இருந்ததோ, அப்படித்தான் இந்த பொது வேட்பாளர் என்ற கருத்துருவமும் இலங்கை தீவின் தேர்தல் வரலாற்றில், இந்த பிராந்தியத்தின் தேர்தல் வரலாற்றில் ஒரு புதிய பரிசோதனை, ஒரு புதிய எடுத்துக்காட்டு. இது முற்றிலும் புதுமையானது. இது எப்படி புதுமையானது என்று பார்ப்போம். முதலாவதாக, இது ஒரு தேர்தலை தேர்தலாக அணுகவில்லை. இங்கே வேட்பாளர் இந்த தேர்தல் களத்தை தனது மக்களை திரட்டுவதற்கான ஒரு பயிற்சிக்களமாகத்தான் பயன்படுத்துகின்றார். இது முதலாவது வித்தியாசம்.
எப்படி என்று சொன்னால், வழமையாக தேர்தல்களை எதிர்கொள்ளும் பொழுது அந்த தேர்தலில் போட்டியிடும் நபர் தனது வெற்றிக்காக உழைப்பார். அவர் அங்கே முதலீடு செய்கிற ஒவ்வொரு சதமும் அவருக்கு வெற்றியாக வாக்காக திரும்பி வரும். ஆனால் இங்கே திரு அரியநேத்திரன் தனக்காக வாக்கு சேர்க்க வரவில்லை. நீங்கள் கொடுக்கும் வாக்குகளை வாங்கிக் கொண்டு அவர் அம்பலாந்துறைக்கு போக போவதில்லை. அந்த வாக்குகள் உங்களுக்கே திரும்பி வரும். உங்கள் வீட்டில் மாமரம் காய்க்கும் போது அந்த வாக்குகள் உங்களுக்கே திரும்பி வரும். உங்கள் வீட்டு கிணறில் நீர் நிறைவது போல அந்த வாக்குகள் உங்களுக்கே திரும்பி வரும். அந்த வாக்குகள் உங்களுடைய வாக்குகள். உங்களுடைய வாக்குகளை அவர் சேகரித்து உங்களுக்கே திருப்பி தருவார். உங்களுடைய வங்கி கணக்கில் பணம் சேர்வதை போல. அப்படி பார்த்தால் ஒரு வேட்பாளர் குறியீடாக தேர்தலில் நிற்பது என்பது முதலாவதாக புதுமையானது. அரசாங்கம் திறந்துவிட்டிருக்கும் ஒரு தேர்தல் களத்தில் tamil மக்கள் தங்களுடைய விளையாட்டை, எங்களுடைய கேமை நாங்கள் விளையாடுகிறோம் என்பது இரண்டாவது புதுமை. மூன்றாவது, இந்த தேர்தல் களம் என்பது tamil மக்கள் தங்களை ஒன்று திரட்டுவதற்கானது. இங்கே எங்களுடைய பொது வேட்பாளர் தேர்தலில் வென்று ஜனாதிபதியாக வரப்போவதில்லை. அவர் உங்களைத்தான் வெல்ல வைக்கப் போகிறார். ஏனென்றால் நீங்கள் சிதறடிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நாங்கள் தூர்ந்து போய்விட்டோம். கட்சிகளாய், கொள்கைகளாய், வடக்காய், கிழக்காய், கட்சிக்குள் குழுக்களாய், சாதியாய், சமயமாய், உள்ளூரில் குழுக்களாய், பாடசாலை மாணவர் சங்கங்களில் குழுக்களாய், திருச்சபைகளுக்குள் குழுக்களாய், இன்ன பிறவாய் நாங்கள் சிதறி போயிருக்கின்றோம். எல்லா ஊர் சங்கங்களுக்குள்ளும் பிரச்சனை உண்டு. யாழ்ப்பாணத்தின் எல்லா பெரிய கோவில்களுக்கும் வழக்கு உண்டு. நவீன யாழ்ப்பாணத்தை உருவாக்கிய திருச்சபை நீதிமன்றத்தில் நிற்கின்றது. அந்த திருச்சபையை நீதிமன்றத்தில் கொண்டு போய் விட்டவர் கட்சியையும் நீதிமன்றத்தில் கொண்டு போய் விட்டிருக்கிறார். நாங்கள் எங்கே நிற்கிறோம்? நாங்கள் சிதறடிக்கப்பட்டிருக்கின்றோம். சிதறி போயிருக்கும் இந்த மக்களை, தூர்ந்து போயிருக்கும் இந்த மக்களை கூட்டி கட்டுவதற்குத்தான் ஒரு பொது வேட்பாளர். அரசாங்கம் அறிவித்திருக்கும் ஒரு தேர்தல் களத்தை tamil மக்கள் தங்களை ஒரு தேசமாக திரட்டுவதற்கு ஒரு பயிற்சி களமாக பயன்படுத்துவதுதான் இந்த தேர்தல். அந்த அடிப்படையில் இந்த தேர்தல் புதுமையானது. இலங்கை தீவில் யார் ஜனாதிபதியாக வர வேண்டும் என்பது இலங்கை மக்கள் மட்டும் தீர்மானிப்பதில்லை. அதில் வெளியில் இருக்கும் அரசுகளின் நலன்களும் சம்பந்தப்பட்டிருக்கும். அப்படி பார்க்க யார் அரசு தலைவராக வர வேண்டும் என்பதை வெளிச்சக்திகளும் தீர்மானிக்கின்ற ஒரு தேர்தல் களம் இது.
அப்ப வெளிச்சக்திகள் யோசிக்கும், யார் வந்தால் நல்லது, யார் வந்தால் கூடாது. இந்த அடிப்படையில் வெளிச்சக்திகளின் நலன்களும் சம்பந்தப்பட்ட இந்த தேர்தல் களத்தில் ஒரு சிறிய மக்கள் கூட்டமாகிய நாம் ஒரு பொதுக்கட்டமைப்பை உருவாக்கி எல்லாருடைய நிம்மதியையும் கெடுத்திருக்கின்றோம். ஒரு சிறிய மக்கள் கூட்டமாகிய நாம் ஒரு பொதுக்கட்டமைப்பை உருவாக்கினோம். அந்த பொதுக்கட்டமைப்பே இலங்கை தீவின் நவீன வரலாற்றில் ஒரு புதுமை. ஒரு கட்சியும் 7 கட்சிகளும் ஒரு tamil மக்கள் பொது மக்கள் அமைப்பும் tamil மக்கள் பொதுச்சபை என்று அழைக்கப்படுகின்ற அமைப்பும் இணைந்து ஹைபிரிட் ஆக கலப்பாக ஒரு கட்டமைப்பை உருவாக்குவது என்பது tamil தேர்தல் வரலாற்றில், இலங்கை தேர்தல் வரலாற்றில் இதுதான் முதல் தடவை. இதற்கு முன் tamil மக்கள் பேரவை எங்களிடம் இருந்தது. ஆனால் அங்கே கட்சிகளும் சிவில் மக்கள் பிரதிநிதிகளும் இணைந்து ஒரு மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு புரிந்துணர்வு உடன்படிக்கை எழுதியிருக்கவில்லை. இரண்டு தரப்பும் இணைந்து ஒரு வேட்பாளரையும் நிறுத்தவில்லை. ஆனால் அதுவும் tamil மக்களின் மகத்தான பரிசோதனைகளில் ஒன்று tamil மக்கள் பேரவை. tamil மக்கள் பேரவை இல்லாமல் போய் கிட்டத்தட்ட 8 ஆண்டுகள் சென்றிருக்கின்றன. இப்படி ஒரு கட்டமைப்பு வர, ஆம், 8 ஆண்டுகள் சென்றிருக்கின்றன. அந்த 8 ஆண்டுகளுக்குள் நாங்கள் சிதைந்து சின்ன பின்னமாகி போனோம். மூன்றாவது புலப்பெயர்ச்சி அலை ஒன்று தொடங்கி இருக்கிறது. இந்த மூன்றாவது புலப்பெயர்ச்சி அலையில் புலம்பெயர்ந்து கொண்டிருக்கும் மக்கள் யார் என்று சொன்னால் படித்தவர்கள், பட்டதாரிகள், சமூகத்தில் நல்ல பொறுப்புகளை வகித்தவர்கள் புலம்பெயர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மூன்றாவது புலப்பெயர்ச்சி அலையின் பிரதான பண்புகளில் ஒன்று போனவர்கள் திரும்பி வருவது. ஏனென்றால் இங்கே நல்ல பதவியில் கௌரவமாக மதிப்போடு இருந்தவர்கள் அங்கே போய் அந்த மதிப்பு கிடைக்கல என்றே திரும்பி வருகிறோம். ஏன் போறோம், ஏன் வாரம்? நாங்கள் வேறில்லாத மக்களாக மாறிவிட்டோமா? சிதறடிக்கப்பட்ட கூட்டின் பறவைகளா நாம் இன்னும் இன்னும் சிதறிக்கொண்டு போக, இப்படியே நாங்கள் தூர்ந்து கொண்டு போகிறோம். இவ்வாறு தூர்ந்து போகும் இந்த மக்களை கூட்டி கட்டுவதற்குத்தான் ஒரு பொது வேட்பாளர் தேவைப்பட்டார். tamil மக்கள் ஒரு நூதனமான ஆயுத போராட்டத்தை நடத்திய மக்கள். எங்களுக்கென்று நூதனமான இயல்புகள் உண்டு ஈழத்தமிழர்களுக்கென்று. நாங்கள் இன்றைக்கு பல கூறுகளாக சிதறிப்போய் இருக்கலாம். ஆனால் நாங்கள் அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்த மக்கள். எங்களுக்கென்று நூதனமான குணங்கள் ஒன்று. உலகிலேயே சித்தர் பாரம்பரியம் எனப்படுவது நதிகளையும் மலைகளையும் காடுகளையும் சார்ந்துதான் வரும். ஆனால் ஒரு நகர மைய சித்தர் பாரம்பரியம் என்பது நகரத்தின் கடைகளின் தாழ்வாரத்தில் உருவாகி வளர்ந்தது என்பது யாழ்ப்பாணத்தில் மட்டும்தான். அது ஒரு நூதனமான சித்தர் பாரம்பரியம். கடைச்சுவாமி என்று சொல்வோம், அங்கிருந்து வருகிறது. ஒரு கடைத்தெருவின் கடை தாழ்வாரங்களில் ஒரு சித்தர் தலைமுறையை உருவாக்கிய மக்கள் நாங்கள். அதுபோலவே விபுலானந்தர் கிழக்கில் தன் வாழ்க்கையை துறந்து சன்னியாசியாகி ஒரு ஆசிரமத்தில் இணைந்தார். ஆனால் தன்னுடைய சமூக செயற்பாட்டுக்கு அந்த ஆசிரம வாழ்க்கை தடை என்று கருதிய பொழுது அவர் அதையும் துறந்துவிட்டு ஒரு கல்வி இயலாளராக மாறி கிழக்கில் பாடசாலைகளை கட்டினார். நாங்கள் ஒரு கிறுக்கு மக்கள், நூதனமான மக்கள், முழு உலகுக்கும் முன்னுதாரணமாக வாழும் மக்கள். அப்படிப்பட்ட ஒரு மக்கள் இன்றைக்கு சிதறி போய்விட்டோம். மீண்டும் எங்களை திரட்டி கட்ட வேண்டும். அதனால் தான் மீண்டும் ஒரு புதுமையை, தேர்தல் வரலாற்றிலே ஒரு நூதனத்தை நாம் செய்கின்றோம். ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துகின்றோம். உலகிலேயே தனக்காக அல்லாமல் தனது மக்களுக்காக வாக்கு சேர்க்கும் ஒரு வேட்பாளரை நீங்கள் கண்டிருக்கிறீர்களா? அதுதான் அரியணைத்திறன். உலகிலேயே நான் ஒரு குறியீடு 22ஆம் தேதிக்கு பிறகு நான் அம்பலாந்துறைக்கு போய்விடுவேன் என்று சொல்லும் ஒரு வேட்பாளரை பார்த்திருக்கிறீர்களா? அதுதான் அரியணைத்திறன். அவர் தனக்கு வாக்கு சேர்க்க வரையில, உங்களுக்காக, உங்களை கோர்த்து கட்டுவதற்காக அவர் வந்திருக்கிறார். அதுவே ஒரு புதுமை. அப்படி பார்த்தால் இந்த பொது வேட்பாளர் என்ற விடயம் இலங்கை தீவின் தேர்தல் வரலாற்றிலும் இந்த பிராந்தியத்தின் ஜனநாயக வரலாற்றிலும் ஒரு புதுமை. அரசாங்கம் திறந்து விட்டிருக்கும் ஒரு தேர்தல் களத்தை ஒரு சிறிய மக்கள் கூட்டம் செயல் முனைப்போடு ப்ரோ ஆக்டிவாக அணுகுவது என்பது முதலாவது புதுமை. அந்த தேர்தல் களத்தை தேர்தலாக அணுகாமல் மக்களை திரட்டும் நேஷன் பில்டிங் எக்ஸசைஸ், மக்களை திரட்டும் ஒரு பயிலுகையாக பகிர்வது என்பது இரண்டாவது புதுமை. ஒரு வேட்பாளர் தனக்கு வாக்கு சேர்க்காமல் தனது மக்களுக்காக வாக்கு சேர்ப்பது என்பது மூன்றாவது புதுமை. பேரரசுகளின் நலன்கள் சம்பந்தப்படும் ஒரு களத்தில் ஒரு சிறிய மக்கள் கூட்டம் துணிந்து முடிவெடுத்து கிறுக்குத்தனமாக ஒரு தேர்தலை எதிர்கொள்வது என்பது நான்காவது புதுமை.
நான்காவது புதுமை, ஒரு புதுமையான ஆயுத போராட்டத்தை படைத்த அதே மக்கள் மீண்டும் தேர்தல் களத்தில் ஒரு புதுமையை படைக்கிறார்கள். எனவே உங்களுடைய வாக்குகளை திரு அரியநேத்திரனுக்கு வழங்குவதன் மூலம் நீங்கள் அவற்றை வீணாக்கப் போகிறீர்கள் என்று ஓர் அரசியல்வாதி கூறுகிறார். அவருக்கு உங்கள் வாக்குகள் வீணானவை அல்ல, பொன்னானவை, அவை கேந்திர முக்கியத்துவம் மிக்கவை என்பதை நீங்கள் நிரூபிக்க வேண்டும். உங்கள் பொன்னான வாக்குகளை திரு அரியநேத்திரனுக்கு வழங்குங்கள். அவர் அவற்றை திருப்பி வட்டியோடு பெருக்கி உங்களிடம் திருப்பி தருவார். அந்த வாக்கு வட்டியும் குட்டியும் போட்டு உங்களிடம் திரும்ப வரும். அது உங்களை சேரும். உங்கள் வீட்டில் சேரும் கிணத்துக்குள், உங்கள் வீட்டு கிணத்தில் தண்ணி சேருவது போல அது சேரும். அது உங்களை ஒரு பலசாலியான மக்களாக இந்த உலகத்தின் முன்னும் கொழும்பின் முன்னும் நிறுத்தும். நீங்கள் ஒரு திரண்ட சக்தியாக வந்துவிட்டீர்களாக இருந்தால் நீங்கள் சொல்வதை தென்னிலங்கை கேட்கும், கேட்க வேணும், உலகம் கேட்கும். எனவே tamil மக்களே, நாங்கள் எங்களுடைய பேரபலத்தை அதிகரிப்பதற்குத்தான் இந்த பொது வேட்பாளர், எங்களை திரட்டுவதற்குத்தான் ஒரு பொது வேட்பாளர், எங்கள் அரசியல் சக்தியை திரட்டி ஒரு மகா சக்தியாக மாற்றத்தான் பொது வேட்பாளர். ராமாயணத்தில் ஹனுமாரை தன் பலம் அறியாதவர் என்று சொல்வார்கள். அவருக்கு தன் பலம் தெரியாது. அவருடைய பலத்தை அவருக்கு ஜாம்பவான் எனப்படும் ஒரு வானர தளபதி சொல்லுவார். சீதையை கண்டுபிடிப்பதற்கு யார் இந்து சமுத்திரத்தை கடப்பது என்ற கேள்வி எழுந்த பொழுது வானர தலைவர்கள் பலர் எனக்கு போகலும் வரையலாது இப்படி தங்களுக்கிடையே ஆராய்ந்து கொண்டிருந்த பொழுது ஜாம்பவான் சொல்லுவார், ஹனுமான் தன் பலம் அறியாமல் அமைதியாக இருக்கிறான். அவனுக்கு அவனுடைய பலம் எதுவென்பதை கூறுவோமாக இருந்தால் அவன் ஒரு மூச்சில் சமுத்திரத்தை கடப்பான், திரும்பி வருவான் என்று சொல்லிவிட்டு ஜாம்பவான் ஹனுமானிடம் செல்வார். சென்று அவர் சொல்லுவார், நீ வாயுபுத்திரன், நீ வாயுபுத்திரன், வேகத்தின் வடிவம், நீ ஒரு பாய்ச்சலில் சமுத்திரத்தை கடப்பாய், சீதையை காண்பாய், திரும்பி வருவாய், நீ போ, உன்னால் தான் இது முடியும் என்று ஹனுமனுக்கு தன் பலத்தை அவருக்கே உணர்த்துவார்.
அப்படித்தான் திரு அரியநேத்திரனும் அவர் உங்களுடைய பலத்தை உங்களுக்கே உணர்த்த வந்திருக்கிறார். நீங்கள் ஒரு மகா சக்தி, இன்றைக்கு சிதறி போயிருக்கிறீர்கள். மீண்டும் ஒரு தேர்தல் களத்தில் புதுமை படையுங்கள். உங்களுடைய வாக்குகள் வீணானவை அல்ல என்று அதை வீணாக்காதீர்கள் என்று சொன்னவர்களுக்கு நிரூபியுங்கள். உங்களுடைய வாக்குகள் பொன்னானவை, கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்தவை என்பதை நீங்கள் தேர்தலில் நிரூபியுங்கள். நீங்கள் திரு அரியநேத்திரனுக்கு அல்ல, உங்களுக்கு நீங்களே வாக்களியுங்கள். உங்களை நீங்களே திரட்டுங்கள். உங்களை நீங்களே பலப்படுத்துங்கள். ஒரு பலமான இனமாக மேலெழுங்கள். நன்றி.